வா, நூற்றம்பது ரூபா கடைக்கு போகலாம். வா போகலாம், உள்ளே போகலாம்.
இங்கே இருக்கிற பொருளெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஒரு ஒரு பொருள் ஒருத்தருக்கு ஒரு பொருள் ஒருத்தர் இல்லை. ஃபேனு, பாட்டில்லாம் ஒருத்தர் தான். அப்படி எல்லா பொருளும் ஓரளவு பிளாஸ்டிக் பொருள் தான் அதிகமாக இருக்குது.
பிளாஸ்டிக்
செருப்பெல்லாம்
செருப்பு கம்மியாக தான் இருக்குது. ஆனால்
கலெக்ஷன் கம்மியாக இருக்குது. மற்றபடி வாங்கலாம், செய்யலாம்.
ஆ ஒர்த்து தான். ஆனால் செருப்புலாம்
ஓ, குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கு.
பார்க்கலாம்.
குழந்தைங்க செருப்புலாம் நல்லா தான் இருக்குது.
நான் தான் பார்க்குறேன்.
இரும்பு பொருள் எல்லாம் ஒர்த்து தான். இரும்பு எல்லாமே ஒர்த்தான பொருள் தான். இரும்பு பொருள் அனைத்துமே.
மேட்டு எல்லாமே
மேட்டெல்லாம் நிறைய வகை இருக்குது. நிறைய யூஸ் பண்ணுற திங்ஸாக இருக்குது. சாமான்கள்லாம் வாங்கலாம்.
சாமான்லாம் ஒர்த்து பெஸ்ட்டு. நூற்றம்பது ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம்.
அருவாமனை, இரும்பு பொருள் எல்லாமே நல்லா தான் இருக்குது. பிளாஸ்டிக்ஸ்லாம் வாங்கலாம். ஆனால் சிலதெல்லாம் ஒர்த்து இல்லை, ஆனால் சிலதெல்லாம் ஒர்த்து தான்.
பெஸ்ட்டு தானே வாங்குறது இது தான்.
பார்த்து வாங்கினா நல்லா எல்லாமே ஒர்த்தான பொருள் தான். நிறைய கலெக்ஷன் இருக்குது, தேடி வாங்கணும். பாட்டிலெல்லாம் நல்லா இருக்குது. மாடல் நிறைய இருக்குது. நிறைய இது மாடல் இருக்குது பாட்டிலில் மட்டும்.
ஆமாம் ஆமாம், பாட்டில் தான் நிறைய தான் இருக்குதா டிசைன்.
ம்.
ஆ இந்த லைட் செட்டிங் சூப்பராக இருக்குது.
அது வாங்கியிருக்கலாம், நல்லா இருந்தது.
ம் ம் நல்லா குவாலிட்டி நல்லா தான் இருந்தது.
ம்.
சூப்பர்.
நான்ஸ்டிக் தவாஸ்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் இது எல்லாம் யூனிக்கான பொருளெல்லாம் நல்லாயிருக்கு.
தண்ணி சூப்பர். இது கூட தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு கூட நல்லா நிறைய மாடல் இருந்தது.
நிறைய
குழந்தைங்களான பொருள் நிறைய இருந்தது. ஆனால்
டாய்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கு. நிறைய டாய்ஸ் இருந்தது. பேக்கு எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் நிறைய கலெக்ஷன் போயிட்டு இருக்குது, காலி ஆகிட்டு இருக்குது.
ஓ
இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது.
கலெக்ஷன்ஸ் கம்மி, ஸ்டாக் வந்தால் தான். வீட்டுக்கு தேவையான சாமான்லாம் நிறைய இருக்குது.
ம். சின்ன சின்ன பொருள் ஒர்த்து இல்லை, ஆனால் பெரிய பொருளெல்லாம் ஒர்த்து தான். ஆனால் சின்ன பொருள் ஒர்த்து இல்லைன்னா அது நாலஞ்சு பொருளாக தராங்க. பா வாங்கலாம், வெளியே வாங்குறது வாங்கலாம்.
பெஸ்ட்டு தான், வாங்கலாம். நூற்றம்பது ரூபாய்க்கு தேவையான பொருள், கரெக்டான பொருள்.
ம்.
ரேக்கு தான் இது.
ரே அது சின்னதாக இது ரேக்கு.
ரேக் காய்கறி அதெல்லாம் போடுறது.
ம்ஹூம். அது காய்கறி இல்லை, அது இது செல்ஃப் ரேக்.
கூடைங்க, சேரு எல்லாமே நூற்றம்பது ரூபா.
ஜாடிங்க, சின்ன ஜாடியாக இருந்தால் ரெண்டு நூற்றி எண்பது ரூபா, பெரிய இதுன்னா ஒன்று நூற்றி எண்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. வீட்டு கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் நல்லாயிருக்கு, அதெல்லாம் வாங்கலாம்.
கிளாக், எந்த கிளாக் எடுத்தால் நூற்றம்பது ரூபா.
ஸ்க்ரீன் துணிகள்லாம் அதில் இருந்தது.
ஆனால் கலெக்ஷன்ஸ் தான் இல்லை.
நிறைய போயிட்டு இருக்கு, நிறைய காலி ஆகிட்டு இருக்குது.
எல்லா கலெக்ஷன்ஸ் நாலு அஞ்சு டப்பாங்கெல்லாம் நூற்றம்பது ரூபா. கடிகாரம் நூற்றி ஐம்பது ரூபாய்.